அனைவருக்கும் வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு பானம் தான் தயாரிக்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துளசி கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு. அப்புறம் ஓமவல்லி இலை, வெத்தலை, இந்த மூணையும் வச்சு தான் ஒரு பானம் நம்ம தயாரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் ஒரு பாத்திரத்தை வைங்க. அதில் ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதி வரட்டும். ஏன்னா இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரை எல்லாத்துக்கும் சளி இருமல் அதிகமாக இருக்குது. அதனால் இப்படி ஒரு பானத்தை தயார் பண்ணி காலையிலையோ சாயங்காலமோ பிள்ளைங்களுக்கு கொடுத்தா இந்த இருமல் சளி கொஞ்சம் குறையும். பழங்காலத்தில் இயற்கை வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே தான் நம்ம திரும்பவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தானியங்கள்லேருந்து இயற்கை வைத்தியத்துக்கு கொஞ்சம் மாறிட்டுருக்கோம். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடேறட்டும். நான் ஏற்கனவே அலசி வச்ச தண்ணி கொஞ்சம் சூடேறினோன்னே துளசியை முதல்ல போடுங்க. துளசியை நான் நல்லா அலசி வச்சுருக்கேன். முதல்ல துளசியை போடுங்க. துளசியை போட்ட பிறகு இது தயாரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. அதை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்குறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க கொஞ்சம் சாப்பிட மாட்டேன்றாங்க, கொஞ்சம் இதாக இருக்குன்னா கொஞ்சம் வெல்லம் இதை போட்டு சேர்த்து கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ லைட்டாக கொதி வருது. முதல்ல கரண்டி விட்டு கொஞ்சம் கிண்டிக்கோங்க. அதுக்கு பிறகு ஓமவல்லி இலையை போடுங்க. ஓமவல்லி செடியை வீட்டிலே கொஞ்சம் எப்பயுமே வளர்க்கலாம். அந்த ஓமவல்லி இலையை நான் எங்கள் வீட்டில் வளர்த்துருக்கோம். அதை தான் எடுத்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு அதில் சேர்க்குறேன். ஓமவல்லி செடிக்கு பக்கத்தில் போகும்போதே ஒரு வாசம் வரும் எப்பயும். அந்த வாசமே நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வெத்தலையும் ஒரு 3 வெத்தலை எடுத்திருக்கேன். அதையும் அப்படியே கிள்ளி போட்டு அதோட கொதிக்க விடுங்க நல்லா. இப்போ நான் ஒரு 3/4 டம்ளர் போட்டிருக்கேன், ஊற்றிருக்கேன் அப்படின்னா அது கொஞ்சம் 1/4 டம்ளர் வர அளவுக்கு செய்யுங்க. இது நல்லா கொஞ்சம் சுண்டட்டும். ஒரு மூடியை வச்சு நம்ம நல்லா இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்குது. கொதித்து அந்த சாரெல்லாம் இறங்குனா தண்ணி நிறம் மாறும். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு கொதிக்க விடலாம்.
ஏன் மூடி வச்சாதான் அந்த சீக்கிரமாக கொதி வரும், சாரெல்லாம் இறங்கிடும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்க பிள்ளைங்களுக்கு வந்து இது கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ, இது சர்க்கரை மட்டும் சேர்க்குறாம நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதோட கொஞ்சம் சேர்த்து கலந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இங்கே பாருங்கள், கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா வருது. கொஞ்சம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தா அது கொதி வந்துடும். ரொம்ப ரொம்ப தண்ணி ஊற்றி கொதிக்கவில்லை. பார்த்திங்கன்னா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா சாறு இறங்கியிருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டோன்னா இங்கே பாருங்கள், இந்த சாறு தான் நமக்கு கொடுக்கணும். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரையில எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். வாரத்துக்கு ஒரு 2 நாள் இது சாப்பிட்டா போதும். இருமல் சளியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் குணமாகும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. எங்கள் விடியலை நோக்கி சாந்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் லைக் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப thanks. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாறை ஒரு வடிகட்டில் வடிகட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் ஒரு வடிகட்டியால் ஒரு டம்ளர் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டில் வடிகட்டி கொடுங்க. மீண்டும் ஒரு இங்கே பாருங்கள், நல்லா சாறு இறங்குது பாருங்கள். பாருங்கள், இந்த இலையெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாறு மட்டும் இறங்கியிருக்கும் பாருங்கள். பாருங்கள், நம்ம 3/4 டம்ளர் ஊற்றணும். ஒரு 1/4 டம்ளருக்கு இறங்கி சாரெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லோரும் கொடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.